ஆஸ்திரேலிய அணியின் ஆல்ரவுண்டராக இருந்த சான் வாட்சன் IPL தொடரில் முத்திரை பதித்தார். கடைசியாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ஆடிய அவர் அத்துடன் IPL தொடரிலிருந்து ஓய்வு பெற்றார். பின்னர் ஓராண்டு உலகம் முழுவதும் நடைபெற்ற t20 தொடர்களில் பங்கேற்று வந்தார். தற்போது அவர் பயிற்சியாளராக மாறியிருக்கிறார். பாகிஸ்தான் சூப்பர் லீக் t20 தொடரில் தான் முன்பு ஆடிய குவேட்டா கிளாடியேட்டர்ஸ் அணியின் பயிற்சியாளராக சிறப்பாக செயல்பட்டு பாகிஸ்தான் நாட்டு cricket ரசிகர்களிடையே பிரபலமாக இருக்கிறார். 2019இல் குவெட்டா அணிக்காக ஆடிய சேன் வாட்சன் அப்பொழுது அந்த அணிக்கு கோப்பையை வென்று கொடுத்தார். அதன் பின் 5 ஆண்டுகளாக அந்த அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு கூட முன்னேறாமல் இருந்தது. இந்த நிலையில் சேன் வாட்சன் அந்த அணியின் பயிற்சியாளராக வந்தவுடன் கேப்டனை நீக்கிவிட்டு தென்னாப்பிரிக்க வீரர் ரைலி ரோசோவை கேப்டனாக நியமித்தார். அதன் பின் அந்த அணி பிளே ஆஃப் சுற்று வரை சென்று எலிமினேட்டர் சுற்றில் தோல்வியடைந்தது. பயிற்சியாளராக சேன் வாட்சன் செயல்பாடுகள் சிறப்பாக இருப்பதை பார்த்த பாகிஸ்தான் cricket அமைப்பு அவரை பாகிஸ்தான் ஒருநாள் அணி மற்றும் t20 அணியின் பயிற்சியாளராக நியமிக்க முடிவு செய்து அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. அவருக்கு ஆண்டுக்கு இந்திய மதிப்பில் 16 கோடி சம்பளம் அளிக்க முன்வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சான் வாட்சனுக்கு IPL வர்ணனையாளர் பணி மற்றும் அமெரிக்க t20 தொடரான மேஜர் லீக் தொடரில் சான் பிரான்சிஸ்கோ அணியின் பயிற்சியாளர் பணி என பல்வேறு பணிகள் உள்ளன. அதை பாதியில் விட்டு செல்ல முடியாது என கூறி அவர் பாகிஸ்தான் அணியின் பயிற்சியாளராக முடியாது என கூறிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் cricket அணியின் முந்தைய பயிற்சியாளர்கள் மீது எழுந்த விமர்சனங்கள் மறக்கவே முடியாதவை. ஒவ்வொரு முறையும் வெளிநாட்டு பயிற்சியாளர்கள் பாகிஸ்தான் அணிக்கு நியமிக்கப்படும் பொழுது அவர்களை வரவேற்பதும், உலகக்கோப்பை போன்ற தொடர்களில் தோல்வியடைந்தால் பயிற்சியாளர் மீது கடும் குற்றம் சுமத்தி துரத்தி விடுவதும் வாடிக்கையாக உள்ளது. அந்த வகையில் சான் வாட்சன் பாகிஸ்தான் அணியிடமிருந்து தப்பியிருக்கிறார்.